எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ பச்சை மொச்சையை வச்சு நம்ம நெத்திலி போட்டு தொக்கு பண்ண போகிறோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் கடாயை வச்சுருக்கேன். நூறு எம்எல் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு நல்லா பொரியட்டோங்க. இப்போ மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை போட்டுக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பச்சை மொச்சை வந்து நல்லா உரித்து நல்லா முளை கட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்படி போட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் உடம்புக்கு. இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த வெங்காயத்தோடையே இந்த பச்சை மொச்சையும் போட்டுடலாம். நீங்கள் இதுமாரி முளை கட்டி செஞ்சிங்கன்னா, நம்ம நார்மலாக நம்ம பருப்பு செய்யுது பச்சை பயிறு இந்த கொண்டக்கடலை வந்து செய்யும் போது முளை கட்டி செஞ்சிங்கன்னா இன்னும் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குங்க. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து டைரெக்டாக கொடுத்தா அதுமாரி சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இதுமாரி சமைச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ இது வெங்காயமும் பச்சை மொச்சையும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ கத்திரிக்காவும் நான் கால் கிலோ கத்திரிக்காய் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். கூடவே ரெண்டு தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூளும் உப்பும் போட்டிருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் நான் நெத்திலி போடலைங்க. இது நல்லா வதங்கட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம், அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வெந்துடுச்சுங்க. கத்திரிக்காவும் ஒரு பாதி அளவுக்கு குக் குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம நெத்திலி போட்டுக்கலாம். நெத்திலி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ட்ரை மாங்காய் பவுட்ரு கடையில் விற்குங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இது நல்லா புளிப்பாக சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெத்திலி தொக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, பச்சை மொச்சை நெத்திலி கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.